அவனா வேலை தான் செய்யறோம் அவர் தான் கடை வச்சு கொடுத்தாரு கடை வச்சு கொடுத்து உங்களை கூப்பிடு அவங்க வந்து பேசிக்கிட்டு மீன் கடை இருக்கலாமா எல்லா கடையும் இருக்கலாமா கறி கடை இருக்க கூடா பீஃப் இருக்க கூடா இவங்களுக்காக அதுனாக்கா நம்ம எதுவுமே செய்யக்கூடாது இவங்களுக்காக தான் நம்ம செய்யணும் சிவாங்க போல

மீன் கடை இருக்கலாம் இத்தனை கடை இருக்கலாமா அதெல்லாம் பிரச்சனை இல்லையாமா வீப்பு பிரச்சனை தான் வருமாவா